எபிரேயர் முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும் அவருடைய தன்மையின் சொரூபமாயிருந்து சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராய் தம்மாலே தாமே நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை உண்டு பண்ணி உன்னதத்தில் உள்ள மகத்துவமானவருடைய வலது பாரிசத்திலே உட்கார்ந்தார். இதுல நம்ம அவருடைய மகிமையின் பிரகாசமும் அதை ஃபர்ஸ்ட் பார்த்தோம். அதுக்கப்புறம் அவருடைய தன்மையின் சொரூபம் அதை பார்த்தோம். இன்றைக்கு மூன்றாவதாக சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராய் அந்த காரியத்தை பார்க்க போறோம். அவர் எப்படி தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே சர்வத்தையும் தாங்குகிறார் என்பதை இன்னைக்கு தியானிக்க போகிறோம். சர்வத்தையும், சர்வத்தையும்னா எல்லாவற்றையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே, வல்லமையுள்ள வசனம். நம்ம எப்பவுமே வசனத்தின் வல்லமையால், வார்த்தையின் வல்லமையால் அப்படின்னு தான் அதிகமா சொல்லுவோம். ஆனா இந்த இடத்துல வல்லமையுள்ள வசனத்தினாலே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த வல்லமையுள்ள வசனம் அப்படின்னா என்ன அப்படின்றத நம்ம விளங்கிக்கணும் இல்லையா? வார்த்தையின் வல்லமை, வசனத்தின் வல்லமைனா கர்த்தர் சொல்ற வார்த்தையில ஒரு வல்லமை இருக்கு. அவர் சொன்னா அது அப்படியே ஆகும். அந்த வார்த்தைக்கு ஒரு வல்லமை இருக்குதுன்றது அர்த்தம். ஆனா இங்க வல்லமை உள்ள வசனத்தினாலே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுல என்ன வித்தியாசம் இருக்கு? வல்லமையுள்ள வசனத்திற்கும் வசனத்தின் வல்லமை அப்படின்னு சொல்றதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? ரெண்டும் ஒண்ணு இல்லையா அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டும் ரெண்டுமே ஒண்ணு கிடையாது. கடவுள் தம்முடைய சர்வ வல்லமை முழுவதையும் அவருடைய வசனத்தில் இருக்குது அப்படின்றதான் இந்த வல்லமை உள்ள வசனம் அப்படின்னு சொல்லப்படுது. தேவன் தம்முடைய சர்வ சர்வ வல்லமை முழுவதையும் அவருடைய வசனத்துல வைத்திருக்கிறார். அதுதான் இந்த இடத்துல வல்லமை உள்ள வசனத்தினாலே அப்படின்னு சொல்றார். வசனத்தின் வல்லமை, வசனத்தின் வல்லமை அப்படின்னு சொல்றோம்ல, அதுல என்ன இருக்கு? அவர் சொன்னா ஆகும் அப்படின்ற ஒரு விளக்கம் இருக்கு. வசனத்தில் வல்லமை இருக்கிறதுன்னா அவர் சொல்ல அது அப்படி ஆகும். விசுவாசத்தினாலே உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினாலே உண்டாக்கப்பட்டது என்று அறிந்திருக்கிறோம். ஆதியில தேவன் வார்த்தையினாலதான் உலகங்களை உண்டாக்கினார். அந்த வார்த்தை வல்லமையுள்ள வார்த்தையாய் வெளிப்பட்டது. ஆதியிலே தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னு சொன்னாரு. அதே போல அவருடைய வசனத்தின் வல்லமையினால அந்த வெளிச்சம் உண்டாயிற்று. அதே போல எல்லா காரியங்களையும் அவர் சொல்லி சொல்லி உண்டாக்கினார். வசனத்தின் வல்லமையினாலே உண்டாக்கினார். வல்லமை உள்ள வசனம் என்பது அப்படின்னா என்னன்னு பார்த்தோம் இல்லையா? அவருடைய வல்லமை முழுவதும் அந்த வசனத்துல இருக்கும். வல்லமை உள்ள வசனம், எல்லா வல்லமையும் அவருடைய வசனத்தில் இருக்கிறது. எல்லா வல்லமையும் வசனத்தில் இருக்கிறது அப்படின்னா அந்த வல்லமையுள்ள வசனத்தினாலே அவர் எப்படி சர்வத்தையும் தாங்குகிறார். வார்த்தையின் வல்லமை வந்து உலகங்களை உண்டாக்கிற்று. வசனத்தின் வல்லமை இந்த சர்வத்தையும் அவர் உண்டாக்கின அந்த உலகங்களை எல்லாம் அது அப்படியே தாங்குகிறதா இருக்குது. சர்வத்தையும் தாங்குகிறது. அந்த சராசரங்களை நம்ம பார்த்தா தெரியும். அதாவது தன் தன் நிலையில அது நிற்கிறது. பூமி தன் நிலையில டெய்லி தானா சுத்தி கொண்டிருக்குது இல்லையா? தன்னை தானே சுத்துது, சூரியனையும் சுத்தி வருது. அது எதால அந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கு? இந்நாள் வரைக்கும் கோடிக்கணக்கான வருஷம் ஆனாலும் பூமி உண்டாகி இன்னமும் அது தன் நிலையிலே தான் இருக்கு. எதனால? அவருடைய வல்லமை உள்ள வசனத்தினால மட்டும்தான். சூரியன் சுடர்கள் உண்டாக கடவுதுன்னு சொன்னாரு. அந்த சுடர்களும் தன் தன் நிலையில இன்றைய வரைக்கும் அவர் எப்போ அந்த வார்த்தை மூலமா உண்டாக்கினாரோ அந்த நாள் முதல் கொண்டு இந்நாள் வரைக்கும் இந்த பூமி அழியிற மட்டுமே அது தன் நிலையிலே தான் இருக்கும். அது தன் நிலையை விட்டு போகாது. எதனால? அவருடைய வல்லமை உள்ள வசனத்தினால. அவருடைய வல்லமை உள்ள வசனம் அதை தாங்கி கொண்டிருக்கிறது. பூமி, நம்ம பாக்குற இந்த சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் மட்டும் இல்ல, நம்ம பார்க்க முடியாத அநேக பால்வெளி மண்டலங்கள்லாம் இருக்கு. எல்லாமே எதுலதான் தாங்கி கொண்டிருக்குது? அவருடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே அவர் அதை தாங்கி கொண்டிருக்கிறார். அந்த வல்லமையுள்ள வசனம் தான் எல்லாவற்றையும் தாங்கி கொண்டிருக்கிறது. இந்த சமுத்திரம், அந்த சமுத்திரம் கூட அது தன் எல்லையை விட்டு தாண்டி வெளியில வர்றதில்லை. எதனால? அவருடைய வல்லமையுள்ள வசனத்தினால. காற்றும் கூட அது ஒரு அளவுக்கு மேல வீசினா நம்மளால தாங்க முடியாது இல்லையா? காற்றுக்கும் ஒரு அளவு வச்சிருக்கிறாரு கர்த்தர். புயல் காற்று வந்தாலே நம்மளால தாங்க முடியல இல்லையா? அது கூட ஒரு அளவு இருக்கு. அந்த அளவையும் மீறிச்சுன்னா மனுஷனால இருக்க முடியும். மனுஷன் மட்டும் இல்ல, யாராலையுமே பூமியில வாழ முடியாது. அதனால காற்றையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே அவர் தாங்குகிறார். அவருடைய வார்த்தையின் வல்லமையினாலே உலகங்களையும் மற்ற எல்லா காரியங்களையும் உண்டாக்கின தேவன் அது அது தன் நிலையில அப்படியே இருக்கிறதுக்கு காரணம் அவருடைய வல்லமையுள்ள வசனம். ஃபுல் பவரையும் அந்த வசனத்துல வச்சிருக்கிறாரு. அப்போ அப்படிப்பட்ட வசனத்தை இன்றைக்கு நமக்கு கொடுத்திருக்கிறாருன்னா நம்ம எவ்வளவு பாக்கியவான்களா இருப்போம். அந்த வல்லமையுள்ள வசனம் இன்றைக்கு ஒவ்வொருவர் கையிலும் நம்ம கிட்ட இருக்குது இல்லையா? இது மட்டும் இல்ல, ஆதியாகமம் ஒண்ணாம் அதிகாரம் பதினோராம் வசனம் வாசிப்போமா? அப்பொழுது தேவன் பூமியானது புல்லையும் விதையை பிறப்பிக்கும் பூண்டுகளையும் பூமியின் மேல் தங்களில் தங்கள் விதையுடைய கனிகளை தங்கள் தங்கள் ஜாதியின்படியே கொடுக்கும் கனி விருட்சங்களையும் முளைப்பிக்க கடவது என்றார். அது அப்படியே ஆயிற்று. தங்களில் தங்கள் விதையுடைய கனிகள், ஒவ்வொரு கனிலையும் தன்னுடைய சொந்த விதையை அதுக்குள்ளேயே அந்த கனிக்குள்ளேயே தேவன் வச்சு உண்டாக்கி இருக்கிறார். அது வந்து தன்னுடைய விதைய வெளியில எங்கேயும் போய் தேட தேவையில்ல, அந்த கனிக்குள்ளேயே தேவன் அந்த அதோட விதையையும் சேர்த்தே வைத்திருக்கிறார். மாம்பழத்துல மாங்கொட்டை தான் இருக்கும் இல்லையா? கொய்யா பழத்துல கொய்யா விதை தான் இருக்கும். பப்பாளி பழம்னு எடுத்துக்கிட்டா பப்பாளி விதை தான் இருக்கும். இதுல எதுவும் மாறி இருக்க போறது இல்ல. இதெல்லாம் எது தாங்கி கொண்டு இருக்கிறது? தேவனுடைய வல்லமையுள்ள வசனம். பப்பாளி பழத்துல கொய்யா விதை போக போறது கிடையாது. அதை தாங்கிறது யாரு? அந்த விதையை வைக்கிறது யாரு? ஆதியிலேயே தேவன் தங்கள் தங்கள் விதையுடைய கனிகளை அப்படின்னு சொல்லி அவர் உண்டாக்கினபடினால பப்பாளினா அதுல பப்பாளி விதை மட்டும்தான் இருக்கும், வேற விதை கலந்து வராது. மாம்பழம்னா மாம்பழ கொட்டை மட்டும்தான் அதுல இருக்கும், அதை தவிர வேற எந்த விதையும் அதுல இருக்காது. அப்படி தம்முடைய வல்லமை வல்லமையுள்ள வசனத்தினாலே இதையெல்லாம் தாங்கி கொண்டிருக்கிறார். தேவன் விதையை கொடுக்காம வெறும் மரத்தை மட்டும் உண்டாக்கி இருந்தா இன்னைக்கு நம்மளுக்கு இவ்வளவு மரங்கள் இன்னைக்கு இருந்திருக்குமா? நிச்சயமா இருந்திருக்காது இல்லையா? ஆதியில தேவன் உண்டாக்கும் போதே வெறும் மரத்தை மட்டும் உண்டாக்கி இருந்தா அதுல பழம் வரும், ஆனா அதுல விதையே இருக்காது அப்படின்னா எப்படி மரங்கள் வந்து பெருகும் இல்லையா? ஒரு பெருக்கமே இல்லாம இருக்கும். அந்த பெருக்கத்துக்காக தான் தேவன் என்ன பண்ணிருக்கிறாரு? அதின் அதின் விதையை அதின் அதன்குள்ளேயே வச்சிருக்கிறாரு. பழத்துல விதை இல்லைன்னா மறுபடியும் அந்த மரம் நம்மளுக்கு விளையறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். அது எப்படி விளைய விளைவிக்கிறதுன்னு நமக்கு ஒரு ஐடியா இருக்காது. தேவன் அதுக்குள்ளேயே விதைய வச்சிருக்கிறதுனாலதான் நமக்கு ஒரு ஐடியா இருக்கு. ஓ, இந்த விதைய விதைச்சா அந்த மரம் வளரும், மறுபடியும் நம் அதுல இருந்து க- கனி வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கு. ஆனா தேவன் வெறும் க விதையே வைக்காம பழங்களை கொடுக்காம விதையோட தான் பழத்தை கொடுத்திருக்கிறாரு இல்லையா? அவருடைய சர்வ ஞானத்தினாலே இதை செய்திருக்கிறார். இது சாதாரண காரியம் இல்ல. நம்மளாம் யோசிச்சு ஒரு செய்யணும்னா நம்மளால ஒரு புது அஹ் என்ன சொல்றது, அதுல ஒரு விதையை வச்சு நம்மளால உருவாக்க முடியுமா? நம்மளால முடியாது. ஆனா இது யாரால மட்டும்தான் முடியும்? தேவனால மட்டும்தான் முடியும். அவர் விதையை கொடுத்திருக்கிறார். அவர் அதுக்குள்ள ஒரு உயிரையும் கொடுத்திருக்கிறார். அந்த விதைக்கு மண்ணுக்குள்ள போச்சுன்னா அது முளை தேம்பி வெளியில வர அளவுக்கு அதுக்கு வல்லமையை கொடுத்திருக்கிறார். அவருடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே அந்த விதையை அவர் தாங்குகிறார். அவருடைய வல்லமையுள்ள வசனம் அந்த விதைக்கு கொடுக்கப்பட்டதுனாலதான் மண்ணுக்குள்ள போட்டாலும் அது என்ன ஆகுது? முளைத்து மேல வருது இல்லையா? இப்படிதான் பழங்களுக்குள்ளேயே தேவன் அதின் அதின் விதையை அதற்குள்ளேயே வைக்கும் போது மனுஷனை சும்மா விட்டுடுவாரா? இதே போலதான் மனுஷனுக்கும் அவன் அவனுக்குள்ள ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் அவனுடைய விதையை தேவன் விதைத்து வைத்திருக்கிறார். அந்த விதை தான் தாளந்துன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தாளந்தை தேவன் கொடுத்திருக்கிறார். எல்லாருக்கும் ஒரே விதமான தாளந்தை கொடுக்கறது கிடையாது, எல்லாருக்கும் ஒரே விதமான நோக்கத்தை வைக்கிறது கிடையாது. தேவன் எப்படி பழங்களுக்குள்ள நிறைய வித்தியாசம் இருக்கோ அதே போல மனுஷங்களுக்கு மனுஷங்களுக்குள்ளேயும் வித்தியாசங்களை உண்டு பண்ணும்படியாய் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு தாளந்தை கொடுத்திருக்கிறார். மாம்பழம்னு எடுத்துக்கிட்டா மாம்பழத்திலே நிறைய வகைகளை நம்ம பார்க்க முடியும். கொய்யா பழம்னு எடுத்துக்கிட்டா ஒரே விதமான கொய்யா பழம் பார்க்க முடியாது, அதுலயே நிறைய வகைகளை நம்ம பார்க்கலாம் இல்லையா? அதே போல மனுஷன் எடுத்துக்கிட்டா எல்லாருமே ஒரே மாதிரி இருந்தா அது நல்லா இருக்காதுல்ல. அதனால தேவன் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு விதையை விதைத்திருக்கிறார். நம்ம பிறந்த பிறகுதான் எனக்கு இது வந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா தேவன் நம்ம பிறப்பதற்கு முன்பதாகவே நமக்குள்ள அந்த விதையை வச்சுதான் அனுப்புறாரு. அப்போ அந்த விதை என்னன்னு தேடி கண்டுபிடிச்சு அந்த வேலையை செய்யறதுதான் நம்முடைய வேலையா இருக்குது. இப்போ அந்த கனிக்குள்ள இருக்கிற அந்த விதை மண்ணுக்குள்ள போச்சுன்னா எந்த விதை உள்ள போதோ அதோட மரம் தான் முளைக்கும் இல்லையா? அதோட செடிதான் முளைக்கும். அதுக்கு நல்லா தெரியும், என்னோட கனி நான் வந்து இந்த மரமா தான் இருக்கணும் அப்படின்றது அந்த விதைக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அவருடைய வசனத்தின் வல்லமை, அவருடைய வல்லமை உள்ள வசனம் அதை தாங்குகிறபடினால என்ன விதை போடுறோமோ அந்த மரம் தான் முளையும். ஆனா தேவன் மனுஷனையும் அதே மாதிரி வெறுமையாய் உண்டாக்காமல் ஒரு விதையோட தான் உண்டாக்கி இருக்கிறார். ஒரு பழத்துக்கே ஒரு மரத்துக்கே தேவன் இவ்வளவா செஞ்சிருக்கிறாருன்னும் போது, அவருடைய வல்லமையுள்ள வசனத்தினால அதை தாங்குகிறார் அப்படின்னும் போது, நமக்குள்ள இருக்கிற அந்த தாளந்தை அவர் எந்த அளவுக்கு தாங்கி இருப்பாரு? அவர் நமக்குள்ள இருக்கிற தாளந்தை நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, ரொம்ப கீழானதா நினைச்சுக்க கூடாது. எனக்கு இருக்கிறதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, அவனுக்கு இருக்கிற டேலண்ட் தான் அதிகம், அவங்க செய்யறதுதான் சூப்பர், இவங்கதான் பெரிய ஆளு, அவங்கதான் பெரிய ஆளுன்னு மற்றவங்களை குறித்து நீங்க மேன்மை பாராட்டக்கூடாது. ஏன்னா உங்களுக்குள்ள இருக்கிற தாளந்தை என்னன்னு நீங்க மற்றவங்களே பார்த்துக்கிட்டே இருந்தா உங்களுக்குள்ள இருக்கிற தாளந்தை உங்களால வெளியில கொண்டு வர முடியாது. தேவன் அதை தம்முடைய வல்லமை உள்ள வசனத்தினால அதை தாங்கி கொண்டிருக்கிறார். அதை நீங்க கண்டுபிடிச்சு வெளியில கொண்டு வரும்போதுதான் அந்த வல்லமை உள்ள வசனம் உங்களுடைய வாழ்க்கையில செயல்படும். அது என்ன விதை அப்படின்றத நீங்க தான் தேடி கண்டறிய வேண்டும்.